தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் சற்று அமைதியான தருணங்களிலெல்லாம் ஏதாவது ஒரு வெடியை பற்ற வைப்பதே ஆளுநரின் நடவடிக்கையாக இங்கு பார்க்கப்படுகிறது. அப்படி ஒரு வெடியைத்தான் தற்போது மீண்டும் பற்ற வைத்திருக்கிறார் ஆளுநர் rn ravi. வரும் ஏப்ரல் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளில் ஊட்டியில் உள்ள ராஜ்பவனில் துணைவேந்தர்களுக்கான மாநாடு ஆளுநர் தலைமையில் நடைபெறும் என ஆளுநர் மாளிகை தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டில் இயங்கி வரும் மத்திய மாநில அரசு பல்கலைக்கழகங்கள் மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களுக்கான மாநாடு ஆளுநரும் பல்கலைக்கழகங்களின் வேந்தருமான கவர்னர் தலைமையில் ஊட்டி ராஜ்பவனில் நடைபெறுவது வழக்கம் என்றாலும் கூட, ஆளுநர் மீதான தமிழ்நாடு அரசின் வழக்கில் பத்து மசோதாக்களை அமல்படுத்த உத்தரவிட்டு கவர்னருக்கு பதிலாக தமிழ்நாட்டின் முதல்வரே பல்கலைக்கழகங்களின் வேந்தராக இனி பதவி வகிக்கலாம் என உச்சநீதிமன்றம் ஆணையிட்ட பின்பும் ஆளுநர் rn ravi அவர்களது தனது தலைமையிலான துணைவேந்தர்கள் மாநாட்டை அறிவித்திருப்பதுதான் சர்ச்சைக்கு முக்கிய காரணம். ஏனெனில் இது நீதிமன்ற தீர்ப்பை அவமதிப்பதாக கருதுகின்றனர் தமிழக அரசியல் கட்சியினர். உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் சமீபத்தில் முதல்வர் mk stalin தனது தலைமையில் பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கான ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். அதனைத் தொடர்ந்த ஆளுநரின் இந்த அறிவிப்பு முதல்வரின் செயல்பாட்டுக்கு போட்டியானதா என கேள்வி எழுப்புகின்றனர் சில அரசியல் நோக்கர்கள். இவ்விவகாரத்தில் ஆளுநர் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே ஒரு தபால்காரர் மட்டுமே என கண்டனங்களை பதிவிட்டுள்ளார் முதல்வர் mk stalin. மறுபுறமோ துணைவேந்தர்களுக்கான நியமன அதிகாரம் மட்டுமே முதலமைச்சருக்கு உள்ளது, கவர்னரே வேந்தராக தொடர்கிறார் என ஆளுநர் மாளிகை அறிவித்திருப்பது திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினரை கொதிப்படைய செய்திருக்கிறது. மேலும் அதில் தூபம் போடும் விதமாக ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றத்தை கடுமையாக சாடிய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ஆளுநரின் அழைப்பை ஏற்று அம்மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருக்கிறார். தனது விமர்சனத்தால் தமிழ்நாட்டில் எதிர்ப்பாளர்களை சம்பாதித்துள்ள துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கரின் தமிழக வருகை தற்போது உற்று நோக்கப்படுகிறது. இதில் மற்றும் ஒரு கோணமாக தமிழக அரசு மற்றும் ஆளுநர் மாளிகையின் உரிமைகளில் இருதரப்பும் கூறும் முரண்பட்ட கருத்துக்களின் காரணமாக ஆளுநர் மீதான வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு சட்ட ரீதியிலான பேசுபொருளாகவும் மாறியுள்ளது. தற்போதைய சூழலில் ஆளுநர் rn ravi நடத்தும் இந்த மாநாட்டால் மீண்டும் தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் கவனிக்கும் சாமானியர்கள் உதிர்க்கும் வரி இது எங்க போய் முடிய போகுதோ என்பதுதான். பார்க்கலாம்.